கே.வி. மகாதேவன் Kannadhasan கூட்டணின்னு சாதாரண கூட்டணியா? நான் ஒரு பாட்டு சொல்றேன். கணவனுக்கும் மனைவிக்கும் முதல் இரவு நடந்து முடிஞ்சிருச்சு. முதல் இரவில் நடந்த சில சம்பவங்களை, சில நிகழ்ச்சிகளை, சில இன்பங்களை அந்த பொழுதை நினைச்சு மறுநாள் காலையில எழுந்து பாடுறாவ. கே.வி. மகாதேவன் டியூன் கொடுத்துருப்பாரு பாருங்க, என்ன டியூனுங்க. கண்ணன் கோவில் துயில் கொண்டான், இரு கன்னம் குழி விழ நகை செய்தான், என்னை நிலாவினில் துயர் செய்தான், என்னை நிலாவினில் துயர் செய்தான், அதில் எத்தனை எத்தனை சுகம் வைத்தான், சேர்ந்து மகிழ்ந்து போராடி தலை சீவி முடித்தே நீராடி, கன்னத்தை பார்த்தேன் முன்னாடி பட்ட காயத்தை சொன்னது கண்ணாடி. அந்த இடத்துல பாருங்க, என்னை நிலாவினில் துயர் செய்தான், என்னை நிலாவினில் துயர் செய்தான் வரைக்கும் தபேலா ஒலிக்கும். எத்தனை எத்தனை சுகம் வைத்தான் சொல்லும்போது தபேலா ஒலிக்காது. அந்த இடத்துல மௌனமாக விட்டிருப்பார் கே.வி. மகாதேவன். பல்லவி முடிஞ்ச உடனே மலர்கள் நனைந்தன பனியாலே, என் மனதும் குளிர்ந்தது நிலவாலே, பொழுதும் விடிந்தது கதிராலே, சுகம் பொங்கி எழுந்தது நினைவாலே. அங்கேயும் தபேலா ஒலிக்காது, மௌனமாவே விட்டிருப்பாரு.